எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்று கூறி எனது தமிழன்னையை வணங்கி இவ்வழையிலே வீற்றிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை நான் தொடங்குகின்றேன். எனக்கு கொடுத்திருக்கின்ற தலைப்போ கவிதையின் குரல்கள் என்ற தலைப்பிலே கலாபிரியாவை பற்றி அவர்களுடைய கவிதைகளை பற்றியும் உரையாட வந்துள்ளேன். கலாபிரியா என்பவர் யார் என்று பலரில் இங்கு தெரிந்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். இல்லை என்பது அது என்னுடைய தவறோ என்பது தெரியவில்லை. ஏனென்றால் அவரின் இயற்பெயரோ சோமசுந்தரம். அவர் உறவினர் வை வைத்து கூப்பிடுவதோ கோபால். கவிதை உலகிலே கலாபிரியா என்று அவர் இதழிலே கும்பம் என்று பல பெயர்களால் அவர் அழைக்கப்பட்டார். ஏனென்றால் அது அவரின் ஆசைகளினால். ஏனென்றால் சோமசுந்தரம் என்றால் அவருடைய பெற்றோர்கள் வைத்தது, கோபால் என்றால் அவர்களுடைய தாத்தாவின் பெயரை அவருடைய ஊரார்கள் அனைவரும் கோபால் கோபால் என்று அரசு அலுவலகங்கள் கல்வி த கல்வி பயிலும் போது தவிர மற்ற எல்லா இடங்களிலும் கோபால் என்றுதான் கூப்பிடுவார்களாம். இவர் கலாபிரியா என்ற பெயர் ஏன் வைத்தார் என்று பலருக்கு சந்தேகமாக இருக்கும். சோமசுந்தரம் என்ற பெயர் அழகாக இருக்கையில் ஏன் கலாபிரியா என்று வைக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள் தோன்றியது. அப்போது நான் பார்த்தேன், கவனித்து. அப்போது அவருடைய காதலியின் பெயராம் சசிகலா. சசிகலா என்று வைத்தால் யாரும் எதுவும் சொல்லிவிடுவார்களோ என்று தெரியவில்லை. அவர் வைக்காதது. சசிகலா மீது கொண்ட பிரியத்துடன் அவர் சசிகலாவில் பகுதி சொல்லையும் பிரியத்துடன் இருப்பதால் பிரியா என்பதையும் இணைத்து கலா பிரியா என்று கவிதை உலகிலே வலம் வந்தார். கலா பிரியா என்பவர் நவீன தமிழ் நவீன கவிஞர்களில் குறிப்பிடத்தக்கவர் ஆவார். ஏனென்றால் அவர் முப்பதாம் தேதியிலே ஜூலை மாவட்டத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டினிலே அன்றைய திருநெல்வேலி இன்றைய தென்காசிக்கு அருகாமையில் உள்ள இடைக்கால் என்னும் ஊரினிலே சண்மு கந்தசாமி என்பவருக்கும் சண்முக வடிவு என்ற இணையருக்கு மகனாக பிறந்தார். அவர்கள் அவர் எழுத்தாளராக வந்திருக்க அவர் குடும்பம்தான் காரணம். ஏனென்றால் அதனைத்தான் சொல்லுவார்கள், நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்று. ஏன் நான் இப்படி சொல்கின்றேன் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். அன்றைய காலகட்டத்திலே திருமண வீடுகளிலே புத்தகங்கள் நூல்களை தான் பரிசாக கொடுத்தார்கள். இப்பொழுது அப்படியா? இல்லை. போட்டோ பிரேம், சிலுவர் பாத்திரங்கள், மொய் என்ற காரணத்தில் பணம் வசூல். ஆனால் அன்றைய காலத்திலே அனைவருக்கும் அறிவு கிடைக்க வேண்டும் என்பதற்காக தமிழன் நூல்களை இலவசமாக அன்பளிப்பாக கொடுத்துள்ளான். ஏனென்றால் அனைவருக்கும் அறிவு போய் சேர வேண்டும் என்பதற்காக. அதிலே அவருடைய பெற்றோர்கள் காதல் தொடர்பான கவிதைகள், நூல்கள், கட்டுரைகள் இடம்பெற்றிருந்தால் அவரை வாசிக்க சொல்ல மாட்டாராம். ஏனென்றால் அவர் காதலில் மூழ்கி விடுவார், வாழ்க்கையை பாழாக்கி விடுவார் என்ற எண்ணம் இருந்ததாம். அப்பொழுதுதான் அவர் வண்ண நிலவின் கையெழுத்து இதழான பொருணை கவிதை எழுதும் போது அவர் தனக்குத்தானே கலாப்ரியா என்ற பெயரை வைத்துக் கொண்டார். கலாப்ரியா என்பவர் தன்னுடைய பள்ளி படிப்பினை எங்கு தொடங்கினார் என்று பார்த்தால் நமக்கு மிகவும் அருகாமையில் இருக்கக்கூடிய திருநெல்வேலியிலே இருக்கக்கூடிய சாப்டர் உயர்நிலை பள்ளியில் பள்ளி படிப்பை முடித்தார். பின்பு இளங்கலை கணிதவியலை மேத்தீதா இந்து கல்லூரி நெல்லையிலும், மேத்தீதா என்றால் பலருக்கு அதனுடைய விளக்கம் தெரியுமா? மதுரை திராவியம் தாயுமானவர் இந்து கல்லூரியை தான் சுருக்கமாக மேத்தீதா கல்லூரி நெல்லை என்று நாம் அழைக்கிறோம். ஆனால் அது பலருக்கும் தெரியாது. மேத்தீதா என்றால் ஏதோ ஒரு கல்லூரி போல்தான் தெரியும். ஆனால் அது மதுரை திராவியம் தாயுமானவர் இந்து கல்லூரி என்று நிறுவப்பட்டது. அவருடைய முதுகலை எங்கு சென்று படித்தார் என்றால் நெல்லை யோவான் கல்லூரியிலே அவர் படித்தார். அவர் அறிஞர் அண்ணாவின் மறைவிற்கு இரங்கல் பா என்ற அந்த பாவை வைத்து கவிதை எழுத கவிதை எழுதியதுதான் அவர் முதல் கவிதையாக கருதப்படுகிறது. அவருடைய பிரசித்தி பெற்ற கவிதை அதுவும் எனக்கு மிகவும் பிடித்தது. ஏனென்றால் நாம் அனைவரும் எங்கு இருக்கின்றோம்? நிலத்தில் தான் இருக்கின்றோம். நிலம் இருக்கின்றதால் இந்த அரங்கம் கட்டப்பட்டது. அந்த நிலத்தை பற்றி ஒரு கவிதை எழுதியிருந்தார். என்னுடைய மேற்று நிலம் என்ற ஒரு கவிதை. என்னுடைய மேற்று நிலம் நேற்று பெய்த குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தது. நேற்று என்னுடைய மேட்டு நிலம் நேற்று பெய்த மழையில் குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தது. என்னுடைய மேற்று நிலத்தை இன்றைய வெயில் நெருப்பாய் வருத்தி கொண்டிருக்கின்றது. என்னுடைய மேட்டு நிலம் நாளைய வறுமையில் தவம் புரிந்து கொண்டிருக்கின்றது. என்னால் அதன் எல்லா உணவு உண அனுபவங்களையும் உணர முடிகிறது. அப்போது ஒரு மனிதன் கேட்டானாம், உன்னால் எப்படி உணர முடியும் என்று கேட்கையில் அவர் சொன்னாராம், ஏனென்றால் இறந்துவிட்ட பின்னர் இறந்துவிட்ட பின்னர் என்னை அதில் தான் புதைப்பார்கள் என்று சொல்வார்களாம். அதனால்தான் அவர் சொல்லியிருக்கின்றார், நாம் இறந்தாலும் இருந்தாலும் நிலத்தில் தான் இருப்போம். ஏனென்றால் நாம் நிலம் சார்ந்தவர்கள். இவருடைய முதல் கவிதை எப்படி என்று பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றிலே வெள்ளம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே தீர்த்த யாத்திரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலே மற்றொன்று மற்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணிலே எட்டயாபுரம் என்ற இருபத்தேழு கவிதை தொகுப்புகளை வெளிப்படுத்தியுள்ளார். கட்டுரை என்று பார்த்தால் சுவரொட்டி, மறைந்து திரியும் நீரோடைகள் என பதிமூன்று கட்டுரை தொகுப்புகளை வெளியிட்டுள்ளார். நாவல் என்று பார்த்தால் நான்கு நாவல்கள், சிறுகதைகள் என நாற்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட படைப்புகளை இவை வெளி வெளிப்படுத்தியுள்ளார். அவர் தமிழக அரசின் கலைமாமணி விருது, அது மட்டுமல்லாமல் கவிஞர் சிற்பி இலக்கிய விருதை பெற்றுள்ளார். கண்ணதாசன் இலக்கிய விருது, கலைஞர் மு கருணாநிதி பொற்கிளி விருது இரண்டாயிரத்தி பதினேழிலையும், திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் சார்பில் பட்டயம் மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் அடங்கிய மனோன்மணியம் சுந்தரனார் விருது இரண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழிலே அவருக்கு கிடைத்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் கோவை விஜயா பதிப்பக வாசகர் வட்டம் வழங்கிய ஜெயகாந்தன் விருது, புதுமை பித்தன் நினைவு விருது, காலகுமாரன் இலக்கிய விருது என பல இலக்கிய விருதுகளை அவர் வழங்கியுள்ளார். அவருடைய கவிதைகள் மிகவும் நுட்பமாகவும் அழகாகவும் நமக்கு புரியக்கூடிய பாமர மக்களை கூட சென்றடையக்கூடிய அளவுக்கு இருந்தது. எனக்கு வாய்ப்பளித்த இந்த அவைக்கு நன்றி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.